ஆஹ் இன்றைய இந்த அருமையான நேரத்திலே ஆஹ் மறைந்த புலமைச்சிகரம் வே அன்பழகன் அவர்களை ஆஹ் மனதில் நினைந்து கொண்டு இந்த கருத்தரங்கை நாங்கள் ஆரம்பிப்போமாக. அந்த வகையிலே இன்றைய தினம் இந்த கருத்தரங்கிற்கு எமது அழைப்பை ஏற்று, ஐவின்ஸ் தமிழின் அழைப்பை ஏற்று இங்கே எம்மோடு இணைப்பில் இணைந்திருக்கின்ற ஒரு கல்வியலாளர், ஆஹ் ஒரு வலய கல்வி பணிப்பாளர் உயர்திரு சீனா மதியழகன் அவர்கள் மடு கல்வி வலயத்தின் பிரதி கல்வி பணிப்பாளராக இருக்கின்றார். இவர் மறைந்த அன்பழகன் ஆசிரியரோடு நண்பனாக இருந்து அன்பழகன் ஆசிரியர் பற்றி முழுமையான அனைத்து விடயங்களையும் அறிந்த ஒருவர். அன்பழகன் ஆசிரியரின் வளர்ச்சியிலும் அவரது நட்புத்துவத்திலும் இவரது பங்கு அதிகமாக இருந்தது. அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் அவரை இந்த கருத்தரங்குக்கு பிரதம விருந்தினராக அழைப்பதையிட்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைவதோடு இந்த நிகழ்வுக்கு பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் எனது மதிப்புக்குரிய அண்ணனும் கல்வி வலய கல்வி பணிப்பாளரும் ஆகிய சீனா மதியழகன் அவர்களை அன்பழகன் ஞாபகார்த்தமாகவும் இணைப்பில் இணைந்திருக்கின்ற பெற்றோர்களுக்கும் சில அறிவுரைகளை வழங்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
ஆஹ் அனைவருக்கும் இனிய வணக்கம். iVins Tamil இணையத்தின் உரிமையாளர் மற்றும் அதன் இணைப்பாளர் ஜனதன் அவர்களுக்கும் ஆசிரியர் ஜனதன் அவர்களுக்கும் இன்றைய இந்த iVins Tamil எங்களுடைய நண்பன் அன்பழகன் அவர்களுடைய ஞாபகார்த்தமாக நடைபெறுகின்ற இந்த புலமை பரிசில் கருத்தரங்கிலே வளவாளராக கலந்து கொண்டிருக்கின்ற நிசாந்தன் ஆசிரியர் அவர்களுக்கும், அன்புசால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலே புலமை பரிச பரீட்சைக்கு தோற்ற இருக்கின்ற மாணவர்களுக்கும் அவர்களுடன் இணைந்து இருக்கின்ற பெற்றோர்களுக்கும் எனது இனிய பணிவான வணக்கங்கள். உண்மையிலே இந்த iVins Tamil ஆஹ் இணையதளம் ஆஹ் கடந்த சில வருடங்களாக இந்த புலமை பரிசில் பரீட்சையிலே தோற்றுகின்ற மாணவர்களுக்கும் கபோத உயர்தர பரி சாதாரண பரீட்சையிலே தோற்றுகின்ற மாணவர்களுக்கும் மிக பிரியோசனமான பல கருத்தரங்களை நடாத்தி பல மாணவர்களை உச்ச நிலை அடைய செய்தமை இட்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். முதல்லே அந்த iVins Tamil இணையத்தின் உரிமையாளர், அதன் இணைப்பாளர் ஆசிரியர் ஜனதன், ஆஹ் அதன் ஆஹ் வளவாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய மகிழ்வான வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்து, ஆஹ் இந்த இடத்திலே எங்களுடைய ஆசிரியர் ஆஹ் புலமைச்சிகரம் அமரர் அன்பழகன் அவர்களை பற்றி நான் ஒரு சில வார்த்தைகளை கூற விரும்புகிறேன். உண்மையிலே நாங்கள் இருவரும் ஆஹ் ஒரே ஆண்டிலே பிறந்தவர்கள், நண்பர்கள், ஒரே பாடசாலையிலே ஆரம்ப கல்வி ஒன்றாக படித்தோம்.
இடைநிலை கல்வி வேறு வேறு பாடசாலை கற்றாலும் கூட ஆரம்ப கல்வியிலே ஒன்றாக பயணித்தோம். அதை விட என்னுடைய ஒரு நெருங்கிய உறவினரும் கூட இருவரும் ஒரு சிறப்பான ஒரு நண்பர்களாக இருந்தோம். ரெண்டு பேரும் ஆசிரியர் துறையினைத்தான் உண்மையிலே தெரிந்தெடுத்தோம். அந்த அடிப்படையிலே புலமைச்சிகரம் அன்பழகன் அவர்கள் நினைக்கின்றேன் தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டில இருந்து இந்த புலமைப்பரிசில் பரீட்சையிலே தென்மராட்சியிலே பல மாணவர்களை உருவாக்கி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தென்மராட்சி இடம்பெயர்வின் பின்னர் அவர் யாழ்ப்பாணத்துக்கு இடம்பெயர்ந்து யாழ்ப்பாணத்திலே பிரபலமான பல கல்வி கல்வி நிலையங்களில் அவர் தான் ஞான குழந்தை அறிவு மையத்திலே தான் தனது முதலாவது புலமை பரிசில் மாணவர்களை சந்தித்து திறமையாக அங்கே தனது கற்பித்தல் மூலம் தானே சொந்தமாக அன்பொழி கல்வி நிலையத்தை உருவாக்கி வழிநடத்தி இருக்கின்றார். அவருடைய அந்த சாதனைகளை நாங்கள் எண்ணி பார்க்கின்றோம். ஆஹ் புலமை சிகரம் தேசிய ரீதியில் இலங்கையிலே தேசிய ரீதியிலே ஒரு சிறந்த ஒரு ஆசானாக அவர் வலம் வந்து வலம் வந்தவர். ஆஹ் இடைப்பட்ட காலத்திலே நான் அன்பழகன் ஆசிரியருடைய அந்த தனியார் கல்வியத்துக்கு செல்கின்ற போது மிகவும் பெருமை அடைவேன், மகிழ்ச்சி அடைவேன். அவரிடம் கற்கின்ற அந்த மாணவர்கள் என்ற எண்ணிக்கை, அதை விட அந்த மாணவர்களை அழைத்து வருகின்ற பெற்றோர்கள் அனைவருமே அந்த கல்வியியல் துறையிலே மிகவும் பிரபலமானவர். அவ்வாறான நல்ல ஒரு கல்வியலாளர்கள பிள்ளைகள் கூட அவரிடத்தான் நம்பி கற்பதற்கு விடுவார்கள். அப்படி ஒரு சிறப் சிறப்பானவர். மிக குறுகிய காலத்திலே யாழ் மாவட்டத்தில் மட்டுமில்லை இலங்கை பூராகவும் தன்னுடைய பெயரை நிலைநாட்டிய ஒரு ஆசான் புலமைச்சிகரம் அன்பழகன் சொன்னா ஆஹ் அவரை தெரியாதவர்களும் அவருடைய பெயரை எல்லாருக்கும் தெரியும், அவருடைய வினாத்தாள்கள் எல்லாருக்கும் தெரியும். அவருடைய புலமைப்பரிசில் புத்தகத்தை இலங்கை பூராகும் பூராவும் அடிபட்டு பெற்றோர்களும் மாணவர்களும் வாங்கி பயிற்சி செய்ததை நாங்கள் அறிந்தோம். உண்மையிலே மிகவும் ஒரு திறமையானவர். நான் கூட கல்வி நிர்வாக சேவைக்கு வரக்கும் வர முன்னர் ஆசிரியராக இருந்த காலத்திலே தென்மராட்சியிலே ஒரு தனியார் கல்வி நிலையத்திலே நாங்கள் ஒரே கல்வி நிலையத்திலே ஒன்றாக கற்பித்தோம். நான் கணித பாட ஆசிரியராக இருந்தபோது அவர் ஆரம்ப கல்வி புலமை பரிசிலின் விசேட ஆசிரியராக இருந்தார். நுண்ணறிவு சார்ந்த வினாக்களையும் அந்த கணித எண்ண கருக்களையும் அந்த பிளாக் போர்ட்டிலேயே பிள்ளைகள காட்சி திரையில கொண்டு வந்து அழகாக விளங்கப்படுத்துவார். உதாரணமாக ஆஹ் சூரியன் உதிக்கின்ற போது நிழல் விழுகின்ற அந்த சந்தர்ப்பங்கள், ஆஹ் இந்த பக்கங்கள்ல நிழல் விழும் அந்த சந்தர்ப்பங்களை கூட அவர் அந்த பிள்ளைகள் இந்த காட்சி திரையை அப்படியே கொண்டு வந்து பிளாக் போர்டுல ஒரு செய்முறை வடிவத்திலே கொண்டு வந்து சூரியனை நிழலை திசைகள் ஊடாக காட்டி ஆஹ் சூரியன் உதிக்கின்ற போது எந்த திசை, சூரியன் காலையிலே ஒரு நடந்து செல்கின்ற சூரியன் உதிக்கின்ற நடந்து செல்கின்ற எந்த இடத்திலே நிழல் தெரிவான், அப்படி அந்த அந்த விளக்கங்களை மிகவும் ஒரு எளி எளிமையான முறையிலே பிள்ளைகளுக்கு அந்த கற்பிக்கிற பாணியை கண்டு நான் மிகவும் வியப்படைந்தேன். அவ்வாறு பல கணித எண்ணக்கருக்களையும் அப்படித்தான் அவர் அந்த இலகுவாக மாணவர்கள் எவ்வாறு ஒரு கணித எண்ணக்கருவை அல்லது நுண்ணறிவு சார்ந்த தேர்ச்சியை மிக இலகுவாக புரிந்து கொள்வார்களோ அந்த நிலைக்கு அது சம்பந்தமான ஒரு தியரியை தானே உருவாக்கி அந்த விடயங்களை அவர் அழகான முறையில் மாணவருக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார். அவருடைய அவருடன் கற்ற பல மாணவர்கள் ஆஹ் தேசிய ரீதியிலே சாதனைகளை நிலைநாட்டியிருந்ததையும் நாங்கள் அறிந்திருக்கின்றோம், ஆஹ் கண்டு மகிழ்ந்திருக்கின்றோம். இலங்கையிலே பல மாணவர்கள் தேசிய மட்டத்திலே தமிழ் மொழி மூலத்திலே முதலாம் இரண்டாம் இடங்களை பெற்ற மாணவர்கள் அவருடைய அவருடைய கற்பித்தலை பால் ஈர்க்கப்பட்டு வந்ததை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். உண்மையிலே அவர் எங்களை விட்டு பிரிந்தது மிகவும் ஒரு பெரிய இழப்பாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். என்றாலும் அவருடைய மாணவர்களை இன்று ஆசிரியர்களாக பல துறைகளிலே வியாபித்திருப்பதை கண்டு நாங்கள் பெருமை அடைகிறோம். அவரிடம் கற்ற பல மாணவர்கள் இன்று புலமை பரிசிலின் பிரபல ஆசிரியர்களாக இருக்கிறார்கள். உண்மையிலே அன்பழகன் அந்த நுணுக்கங்கள், அன்பழகன் கற்பித்தல் பாணி சொல்லுவார்கள், அந்த எங்களோட பல்கலைக்கழகத்திலே து துரைராயாவின் தியரி என்ற மாதிரி அன்பழகனின் தியரி கற்பித்தல் பாணியிலே ஒரு வித்தியாசமான அன்பழகன் ஆசிரியர் நுட்பங்கள், டெக்னிக்ஸ், பிள்ளைகளை கொடுக்குற அந்த டெக்னிக்ஸ் எல்லாம் வித்தியாசம். அதால அவற்றை வகுப்புக்கு பிள்ளைகள் முண்டி அடித்துக்கொண்டு போவார். பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி தானே அந்த விளக்கங்களை உருவாக்குவார். பிள்ளைகள் விளங்கக்கூடிய மாதிரி பத்து வயசுல அந்த பிள்ளைக்கு என்ன மாதிரியான விளக்கங்களை கொடுத்தால் விளங்குமோ அப்படியான தியரியை தானே உருவாக்கி பிள்ளைகளை இயலவான முறையிலே புலமை பரிசு பெரிய சித்தியடைய வைத்திருக்கிறார். உண்மையிலே நானும் கூட பல விடயங்களை அவரிடம் பெற்றுக்கொண்டேன். நான் என்னுடைய நான் இந்த இடத்திலே சொல்ல வைக்கப்படவில்லை. என்னுடைய அந்த கல்வி நிர்வாக சேவை போட்டி பரீட்சையிலே அந்த நுண்ணறிவு சார்ந்த பல விடயங்களே நான் சிறப்பான ஒரு சித்தியப்படுவதற்கு அன்பழகனும் ஒரு காரணம். ஏன் அந்த புலமை பரிசில் பரீட்சையிலே அவரிடம் நான் கற்ற அந்த நுணுக்கங்கள், அவரோட அவரை படிப்பிக்க நான் பார்க்கும்போது அவருடைய அந்த நுணுக்கங்கள், அந்த இலகு முறைகள், ஆஹ் அந்த நேரத்துக்கு சுருக்கமாக விடைகளை விடைகளை கண்டுபிடிக்க வேண்டிய முறைகளை நான் அதில் தெளிந்து கொண்டேன். அது எனக்கும் ஒரு சந்தர்ப்பமாக இருந்தது இந்த பரீட்சையிலே இலவா சித்தி விடுவதற்கு. பல விடயங்களை நான் அவரிடம் தொலைபேசி ஊடாக கூட கேட்பேன். இந்த நுண்ணறிவு சார்ந்த வினா இப்படி இலகுவா செய்யலாம், அப்படி என்னையும் வழிப்படுத்திய ஒரு என்னுடைய நண்பன் என்றுதான் நான் அவரை கூறுவேன். அவ்வாறான ஒரு சிறந்த ஒரு ஆசான நினைவாக ஆஹ் நீங்கள் இந்த புலமை பரிசில் ஆஹ் கருத்தரங்கை நடாத்தி வருகிறீர்கள். ஆஹ் இலங்கையிலே இருக்கிற மிக பிரபலமான ஆசிரியர்களை வளவாளர்களாக கொண்டு இந்த புலமை பரிசில் பரீட்சை கருத்தரங்கு நடைபெறுகிறது. உண்மையிலேயே இதுல ஆஹ் பங்கு பெற்ற மாணவர்கள் உண்மையிலே திறமையானவர்கள். கடந்த வருடம் கூட இந்த புலமை பரிசு பரீட்சையிலே இந்த கருத்தரங்கிலே முழுமையாக பங்கு பெற்றிய பல மாணவர்கள் உயர்வான பெறுவர்களை பெற்றதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். நிச்சயம் ஆஹ் இந்த இணையதளம் உரிமையாளர் அவர்களுக்கும் ஆஹ் iVins Tamil உரிமையாளர் செய்தி இணையதளத்தின் உரிமையாளர்களுக்கும் ஆஹ் இந்த இணையதளத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிற இணைப்பாளர் ஆசிரியர் தம்பி ஜனதன் அவர்களுக்கு நான் இந்த இடத்திலே பாராட்டுக்களையும் கூறி, யாழ்ப்பாணத்திலே இருக்கிற சிறந்த வளராளர் இணைத்து இலங்கை பூராவும் உள்ள அனைத்து மாணவர்களும் நீங்கள் வளம்படுத்தி வருகிறீர்கள். இந்த பணி தொடர வேண்டும். என்னுடைய வாழ்த்துக்களையும் ஆசைகளையும் கூறி, உண்மையிலே இந்த பெற்றோர்கள், நீங்கள் நான் நேற்று கூட என்னோட பல பெற்றோர் சொன்னார்கள், கதை கேட்க அன்பழகன் சார் அந்த செமினார்ல சார் சனி ஞாயிறு நாங்கள் பெற்றோரும் பக்கத்துல இருந்து கேட்கிறாங்க, மிகவும் பிரியோசனமாக இருக்கு என்று சொன்னார்கள். பெற்றோர்களும் இந்த இடத்திலே நான் ஒரு விடயத்தை சொல்கின்றேன். இந்த இப்படியான கருத்தரங்களை பிள்ளைகளை வழி என்னன்னு சொல்றது, எல்லா விடயங்களையும் பிள்ளைகளுக்கு அதன் சந்தர்ப்பத்தை கொடுங்கள். அவர்கள் அந்த ஒரு பயிற்சி வினாத்தாளிலே பிள்ளைகள் எந்த இடத்துல புலவுறாரோ அந்த இடத்துல நீங்கள் அவர்களை கண்காணித்தால் போதுமானது. புலவுற விஷயங்கள் ஆஹ் இந்த இடத்து பிள்ளைகள் தள என்னன்னு சொல்ற அந்த இடர்படுற விடயங்களை நீங்கள் பெற்றோர்கள் வழிப்படுத்தினால் இந்த காலத்திலே போதுமானது. இந்த கருத்தரங்கு மிகவும் பிரயோசனமாக அமைய வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலே இந்த புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றுகிற அனைத்து மாணவர்களுக்கு நான் என்னுடைய நல் வாழ்த்துக்களையும் ஆசைகளையும் கூறி உங்கள் புலமை பரிசில் பரீட்சை பெறுவர் உயர்வாக அமைய வேண்டும் என என்னுடைய வாழ்த்துக்களையும் கூறி இந்த என்னையும் இந்த சந்தர்ப்பத்துக்கு ஒரு உரையாற்ற அன்பழகன் அவர்களின் நினைவுகளை மீட்பதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கிய iVins Tamil இணையதளத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நன்றிகளையும் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.